இரவில் மாமா உங்க நினப்புல நான் தூங்கினா
லவ் பண்ணானா? என்னடா டேஸ்ட் உனக்கு?
பாய் விரிச்ச சுகமும் கிடைக்குது.
காதல் சூரியன் தான் கண்ணுக்குள்ளே கரையும்.
ஒரு விளையாட்டு, அதுல மனித உடம்பெல்லாம் மைதானம். இதுல யார் வந்து எப்ப விளையாட்டு போனா நமக்கு என்ன?
மாமா பார்த்தாலே மஞ்சள் கூட சிவக்குமே.
கண்ண பார்த்தாலே கல் குடி.
ஏய், துப்பாக்கி விஜு. இந்த விஜு பேச மாட்டான், இந்த துப்பாக்கி தான் பேசும். நாலு பேர சுட்டு தள்ளி இருக்கேன். அடுத்த
அட ஏன் முக்குற?
ஆள் நீங்களா கூட இருக்கலாம். உங்களுக்கு உயிர் மேல ஆசை இருந்தா இந்த வீடியோவை நாலு பேர் ஷேர் பண்ணிட்டு என்ன ஃபாலோ பண்ணி உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஓத்தா டேய் ஓத்தா, எவன்டாவன் எவன்டா என் மச்சானை போட வரேன்னு சொன்னவன் எவன்டாவன்? அவன் நைட்டு ஃபுல்லா பேண்ட்டை கழட்டி வச்சு காத்திருந்தானடா, எவனுமே போட வரல, வந்து போடுங்கடா.
என்னென்ன சொல்றான் அந்த சின்ன பையன்? கரெக்டா தானே சொல்லியிருக்கான்.
அலைகளும் ஓய்ந்து போகுமோ? போராடடா ஒரு
மூடா இருக்கா?
இல்ல மூட
மூடா இருக்கா? என்ன ட்ரீட்மெண்ட்டுமா?
இனி தூங்காதடா விடியோ கனலா.
அப்புறம்
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே உன்னை அதிகாலை
முடியல முடியல.
அனுப்பி வைப்போம்.
ஆடை அலங்காரம் அது யாருக்கு அழகு?
மூடி மறைச்சாலும் இது
பேண்ட் என்ன கல்ற? டேய், சட்டை எதுக்கு கல்ற நீ?
முழுக்கம் எழுது. ஏழு ஜென்மம் கேட்டு நீ ஏன் பொறக்கணும் இருக்கு
நினைச்சேன். எதை? காலை. ஏன்? அப்பதானே இவனால மாடிப்படி ஏற முடியாது, டான்ஸ் ஆட முடியாது.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
தெரியுது, நீ மூடு.
கண்ணாயா சட்டக்குள்ள கட்டு வீலியம் புகுந்துருச்சு அதுக்கு. ஏய் கண்ணேயா சட்டக்குள்ள கட்டு வீலியம் புகுந்துருச்சு.
மாப்பிள, நீங்க வர வர ரொம்ப நல்லா பாட ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சைக்காரன் பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி.
என்னை உனக்குள்ளே தொலைத்தேன், ஏனோ தெரியல உன்னை.
நீ சின்ன பையன், இவ்வளவு பெரியவங்களை கல்யாணம் பண்ணிட்டு இருக்க, அதுவே அஃபன். உளறாதீங்க.
கண்ட நொடி ஏனோ இன்னும் நகரல உந்தன் ரசிகை நானும்.
கல்யாண ஆசை வந்துருச்சுன்னா ஒரு பொண்ணு பாருன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் பொம்பளை தான் இப்படி அலையிற? உன்ன மாதிரி மோசமான ஆளை நான் பார்த்ததே இல்ல.
கஜா.
டேய், யார்ரா அவன்? நாய் சுச்சா போற மாதிரி காலை தூக்கி நிக்கிறான்.
ஒத்தா ஒயின் ஷாப் பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல மட்டும் வாங்கவே கூடாது நண்பர்களே. தனக்கு காரத்தை அள்ளி போட்டுருவாங்க. ஏண்டா டேய், இங்க வயிறு கஞ்சி சாகுறேன்டா நானு. பாரதேசி பிள்ளை இவ்வளவு காரத்தை என்ன மயிரா சாப்பிட முடியும்?
இவன் சல்லி பையன் ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
ஏய், அவனா நீ?
அடி.
மன்னவா ஒரு கோயில் போய் இந்த மாளிகை எதற்காக?
நம்மளுக்கு எல்லாம் அந்த மாதிரி பொண்ணுங்க மாட்டுவாங்கிற.
தேவியே என் ஜீவனே இந்த ஆலயம் உனக்காக.
ஆடி நட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என்னை எங்கன காப்பாய்?
வேகத்துக்கு நான் பழசு, வெக்கத்துக்கு
உனக்கு என்ன பதினாறு வயசு பருவம் நினைப்பா?
அட நான் புதுசு, மோதலுக்கு நான் பழசு.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா?
அதுக்குதான் இந்த அவசரம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
எதையுமே இப்ப அடக்கணும்.
கொண்ட சேவல் கூவும் நேரம்.
ஆம்பளையும் ஆம்பளையும் சார்.
ஆமா.
ஏன் நீ எல்லாம் வெளியூர் போய் தொலைய வேண்டியதானே, இங்கேயே சுத்திட்டு இருக்க? உன்னை நம்பி ஒரு தொடப்பம் கூட வைக்க முடியல. மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஏய் என்ன சிஸ்டரா என் பின்னாடி எல்லாம் சுத்துவ? நான் ஒருத்தரை லவ் பண்றேன்னு சொன்னா அவனா அடி.
அந்த பொண்ணை நான் லவ் பண்ணோம், ஏற்பாடு பண்ணு.
கிருபலம் பல பல காட்டி சிரிப்ப. இவ்வளவு பண்ணிட்டு இப்ப என்ன சிஸ்டர் இந்தியா?
பாத்தியா சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா.
உங்களை பார்த்தோன்ன பக்குன்னு பாத்திக்கிச்சே.
இவ யாரோட பொண்ணுன்னு தெரியுமா?
ஆ தெரியுங்க, நம்ம பிரம்மாவோட பொண்ணு தானே.
சடையாலே நீ இழுக்க இட.
அம்மா, செத்த குழவை போடுங்கம்மா. போதும்மா.
ஊரே இது ஓன் போர்டுல டீ போர்டுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
இந்த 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தேன். அடிச்சு.